Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சொல்லுக்குள் சொல் பகுதி ஏழு அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சொல் கொடுக்கப்படும், அந்த சொல்லில் இருந்து வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதாவது அந்த சொல்லில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல இருந்து வேறு சில சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் சொல்லுக்குள் சொல். தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி பகுதி ஏழு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் இறுதியில் உங்களுக்கு கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்ட விடைகளை தவிர வேறு சில விடைகள் உங்களுக்கு தெரிந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க சொல்லுக்குள் சொல் பகுதி ஏழு பார்க்கலாம். சொல்லுக்குள் சொல் பகுதி ஏழு. அதில் நாம் பார்க்கும் முதல் சொல்லானது பணிவிடை. பணிவிடை என்ற சொல்லில் மொத்தம் நான்கு எழுத்துக்கள் உள்ளன. இந்த பணிவிடை என்ற சொல்லிலிருந்து வேறு சில புதிய சொற்கள் நம்மால் உருவாக்க இயலும். அடுத்து சொல்லுக்குள் சொல்லில் நாம் பார்க்கும் சொல்லானது பாவனை. இந்த பாவனை என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்க முடியும். அவை என்னென்ன சொற்கள் என்பதனை கண்டுபிடியுங்கள். விடைகள் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள சொல் சாஸ்திரங்கள். இந்த சாஸ்திரங்கள் என்ற சொல்லில் பல எழுத்துக்கள் உள்ளன. சாஸ்திரங்கள் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களிலிருந்து வேறு சில புதிய சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். இதற்கான விடைகள் உங்களுக்கு இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன. விடைகளை சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்து நாம் பார்க்கும் சொல் மண்குடம். இந்த மண்குடம் என்ற சொல்லிலிருந்து என்னென்ன புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும் என்று முயற்சி செய்யுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
இங்கு சுழன்று வந்து நிற்கும் சொல் நட்சத்திரம். சொல்லுக்குள் சொல்லில் அடுத்து நாம் பார்க்கும் சொல் நட்சத்திரம். நட்சத்திரம் என்ற சொல்லில் நாம் சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். அவை என்னென்ன சொற்கள் என்று முயற்சி செய்யுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளைத் தவிர வேறு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். இன்றைய சொல்லுக்குள் சொல்லில் நாம் இறுதியாக பார்க்கும் சொல் பத்தியம். இந்த பத்தியம் என்ற சொல்லில் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள் உள்ளன. இந்த ஐந்து எழுத்துக்களை பயன்படுத்தி நாம் வேறு சில புதிய சொற்களை உருவாக்க இயலும். அவற்றை முயற்சி செய்து பாருங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை நாம் பகுதி ஏழு சொல்லுக்குள் சொல் அதற்கான வினாக்கள் ஒவ்வொன்றாக பார்த்தோம். இனிமேல் ஒவ்வொரு வினாவிற்குமான அதற்குரிய விடைகளை பார்க்கலாம் நண்பர்களே. இப்பொழுது நாம் வினாக்கள் அனைத்திற்குமான விடைகளை பார்க்கலாம். சொல்லுக்குள் சொல் பகுதி ஏழின் விடைகள். முதலாவதாக நாம் பார்த்த சொல் பணிவிடை. பணிவிடை என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் புதிய சொற்கள் பணி, விடை, படை. கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர வேறு ஏதேனும் சொற்கள் உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்து நாம் பார்த்த சொல் பாவனை. பாவனை என்ற சொல்லிலிருந்து நாம் உருவாக்கும் சில சொற்கள் வா, பானை இவை போன்று சில சொற்கள் நாம் உருவாக்க இயலும். பாவனை என்ற சொல்லில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சொற்கள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். சொல்லுக்குள் சொல் அதில் நாம் பார்த்த அடுத்த வினாச்சொல் சாஸ்திரங்கள். அதற்கான விடைகள் ரதி, கதி, திங்கள் இவை போன்று சாஸ்திரங்கள் என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்களை உருவாக்க இயலும். உங்களுக்கு ஏதேனும் சொற்கள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும்.
சொல்லுக்குள் சொல் பகுதி ஏழில் நாம் பார்த்த அடுத்த சொல் மண்குடம். இந்த மண்குடம் என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் புதிய சொற்கள் மண், குடம், மடம், மகுடம். இவை போன்று மண்குடம் என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்களை உருவாக்க இயலும். அடுத்து சொல்லுக்குள் சொல்லின் சொல்லானது நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் என்ற சொல்லிலிருந்து நாம் உருவாக்கும் சில புதிய சொற்கள் ரசம், திறம், சத்திரம். இவை போன்று நட்சத்திரம் என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்களை உருவாக்க இயலும். சொல்லுக்குள் சொல் பகுதி ஏழில் இறுதியாக நாம் பார்த்த சொல் பத்தியம். பத்தியம் என்ற சொல்லிற்கான விடைகள், அதாவது பத்தியம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் வேறு சில புதிய சொற்கள் பதி, பத்தி, பயம். இவை போன்று சில சொற்கள் நம்மால் உருவாக்க இயலும். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர வேறு ஏதேனும் சொற்கள் உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி ஏழு நிறைவடைந்தது. மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.